ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கோம். அந்த பிள்ளை இந்த புளிக்குழம்பு, எலுமிச்சை சாப்பாடு, புளிசோறு இதவே சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன எனக்கு போர் அடிக்குது, எனக்கு வேண்டான்னு சொல்லிருச்சு. இன்றைக்கி எனக்கு மட்டன் குழம்பு வச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. அதனால இன்றைக்கி 1 கிலோ மட்டன் எடுத்து அந்த பிள்ளைக்கு வச்சு கொடுக்க போகிறோம். மாசமாக இருக்கு இல்லையா, எது கேட்டால் செஞ்சு தானே கொடுக்கணும். அதனால் இந்த பாருங்க 1 கிலோ மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி இதை வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பட்டை மிளகா, வட்டை வத்தல் இது இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றி சட்டி காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றுவோம். அதாவது இது வந்து நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி இல்லை, இது வந்து உப்பு சாறு மாதிரி. அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப. கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து உப்பு சாறு மாதிரி வச்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். நமக்கு தேவைக்கேற்ற எண்ணெய். எண்ணெய் காயுது. இன்னைக்கு உப்பு கறி குழம்பு தான் வைக்க போகிறோம் அந்த பிள்ளைக்காக. போன தடவை வந்தோம், நண்டு ரசம் வச்சு கொடுத்துட்டு போனோம். இந்த தடவை வந்து உப்பு கறி குழம்பு மாதிரி வச்சு கொடுங்க, நான் செஞ்சால் சாப்பிட முடியல. பொதுவாகவே அவங்கவுங்க செஞ்சால் சாப்பிட முடியாது. கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நாம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிட முடியும். அதனால தான் இன்றைக்கி சரி நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ கடுகு போடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. வச்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. கடுகு வெடிச்சோடனே பாருங்கள், 2 கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு நல்லா வெடிக்க பக்கத்தில் நிற்காதீங்க, தூரமாக இருந்துருங்க. அப்புறம் இந்த ஒரு வெங்காயம் போதும், ஒரு வத்தல் இந்த பாருங்க. இதை நல்லா வதக்கணும். ஆனால் உப்பு மட்டும் போடாதீங்க, கறி வேகாது. கறி கொஞ்சம் வெந்த பிறகுதான் உப்பு போடணும். இது வந்து கிராமத்து ஸ்டைல், நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களே செஞ்சு அவங்களே சாப்பிட முடியாது. அதனால தான் சரி நாங்கள் வாரம் வாரம் வந்து ஏதாவது வச்சு கொடுத்து போவோம். புளியோதரை, எலுமிச்சை சாதம், வெந்தய குழம்பு, கத்திரிக்காய் புளி குழம்பு, மசாலா காய் எல்லாம் வச்சு கொடுத்தோம். அதெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்லிடுச்சு. குழம்புல சாப்பிட அப்படின்னா புளிப்பாகவே இருக்குது, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டுச்சு. சரி அப்போ இதையாவது செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு கேட்டோம். எனக்கு உப்பு சாறு மாதிரி உப்பு குழம்பு மாதிரி வச்சு கொடுங்கன்னு சொல்லிச்சு. அதனால தான் சரி அப்படின்ட்டு இன்னைக்கு இதை வச்சு கொடுக்க போகிறோம்.
நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. நமக்கு நார்மலாக மசாலா எல்லாம் தயார் பண்ணி நம்ம செய்கிறோம்ல, அது நமக்கு தேவையே இல்லை. இந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மட்டனை போட்டுக்கலாம். நல்லா கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன் சுத்தமாக. இது எண்ணெயில் நல்லா வதக்கணும். இதையும் நீங்கள் வச்சு கொடுத்து பாருங்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இது கிராமத்து ஸ்டைலில் செய்வாங்க. நாங்கள் எப்பயும் செய்யறது இங்கே வந்தால் தான் இந்த பொண்ணுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு போவோம். உடனே தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்கணும். வதங்கின பிறகு தான் தண்ணி ஊற்றணும். இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இங்கே பாருங்க, நாங்கள் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் போட்டு வதக்கியிருக்கோம். ஆனால் மிளகாய் வத்தல் மட்டும் போடலை. இப்போ நம்ம இந்த தேங்காயும் இதையும் ஆட்ட போகிறோம். மிக்சியில் போட்டு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரோம். இப்போ இந்த தேங்காய் அரைச்சிட்டோம். இதுலேருந்து நம்ம பால் எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா வதங்கிருக்கு.
இந்த நம்ம மிளகா வத்தல் போடுற பாருங்க, அது நல்லா ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு ஒரு புது விதமாக இருக்கும். அந்த குழம்பு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். நம்ம நார்மலாக வைக்கிறோமே அந்த மாதிரி நம்ம வைக்காமல் உப்பு சாறு மாதிரி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் வேகட்டும், அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம். இந்த தேங்காய் அரைச்சிருக்கு. இந்த வந்து நம்ம அப்படியே தான் குழம்புக்கு ஊற்றுவோம். ஆனால் அப்படி ஊற்றக்கூடாது, இதுக்கு வடிகட்டணும். இதுவே நம்ம அந்த உப்பு சாருக்கு ஊற்ற போகிற தேங்காய் பால். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதை போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் மட்டும் ஒன்று போட்டால் போதும். நம்ம மிளகாத்தூள், மட்டன் மசாலா இதெல்லாம் போடவே தேவையில்லை. நல்லா சூப்பராக இருக்கும் குழம்பு. நிறையா இருக்கா? இங்கே பாருங்க, நல்லா அரைச்சிருச்சு. இதில் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதும். மசால் பொடி எதுவுமே நம்ம போட தேவையில்லை. ஆனால் கறி நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் இதுவும் இந்த தேங்காய் பாலும் ஊற்றணும். இப்போதைக்கு ஊற்றக்கூடாது. ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு ஊற்றுவோம். இப்போ பாருங்க, நான் உங்ககிட்ட காட்டினேன்ல, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு வதக்கி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கி ஆட்டி வச்சுருக்கு. இது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கு. இங்கே பாருங்க, இந்த சக்கை எடுத்துட்டு இந்த தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறோம்.
இதில் மசாலா ஐட்டமே இல்லை. இதுதான் உப்பு சாறுன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும். நல்ல மணமாகவும் இருக்கும் அவங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் அவங்கள வைக்க சொன்னால் சாப்பிட மாட்டாங்க, நாம தான் வச்சு கொடுக்கணும். குழந்தை பிறந்த வரைக்கும் தான், பிறந்துருச்சுன்னா அவங்களே விதவிதமாக வச்சு சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போதைக்கு முடியாது இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ஒன்றா வச்சு நம்ம கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. இல்லைன்னா சாப்பிடாமையே கடந்து ஆரோக்கியம் ரொம்ப கெட்டு போயிடும். குழந்தைக்கும் சத்து இருக்காது, தாய்க்கும் சத்து இருக்காது. இப்போ இதை மட்டும்தான் நம்ம ஊற்ற போகிறோம். கறி வெந்துக்கிட்டு இருக்கு. மஞ்சத்தூள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். எங்களுக்கு நாங்கள் மஞ்சத்தூள் எப்பயும் போட மாட்டோம் இதுக்கு. அதனால தான் நாங்கள் மஞ்சத்தூள் இதில் போடலை. பார்த்தீங்களா, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா தாளித்து விட்ருக்கோம், வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மசாலா ஊற்றி விட்டுருவோம். அதாவது நம்ம வீட்டில் குழம்புக்கு, மட்டன் குழம்புக்கெல்லாம் நம்ம போட்டு அரைப்போமே மல்லி, சீரகம், சோம்பு, கசகசா இந்த மாதிரி. அது இல்லாமல் இதுதான் இங்கே கர்ப்பிணி பெண்களுக்கு ஆசைப்பட்டு அவங்க கேட்குறதே முக்கால்வாசி இதுதான், இதை தான் செய்வாங்க. எண்ணெய் நிறைய ஊற்றாமல் அவங்களுக்கு, இல்லைன்னா அதிகமாக எண்ணெய் இருந்தால் மயக்கம் வந்துடும், தலை சுத்தல் வந்துடும். ஆனால் கம்மியாக ஊற்றி இந்த மசாலா ஊற்றுறோம். இதுதான் சொல்லுவாங்க உப்பு கறி குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு கிராமத்தில் இது. இந்த பாருங்க, இது வந்து காரம் இருக்காது அதிகமாக, லைட்டாக தான் காரம் இருக்கும்.
முதல்ல நம்ம உப்பு வந்து சேர்க்கலை, இப்போ நம்ம போட்டுக்கலாம். மிளகாத்தூள் இந்த பாருங்கள், வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம இப்போ போட போகிறோம். இந்த பாருங்கள், மசாலா பொடி எதுவுமே போடலை, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான். அது ஒரு டீஸ்பூன் தான் போடணும், நிறையா போடக்கூடாது. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம போட்டோம்னா காரமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகமாக காரம் சாப்பிட்டா குழந்தை தலையில் வந்து முடி வளராது, அதையே பார்த்துக்கங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செய்கிறது. காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கு உப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, இனிப்பும் அதே மாதிரி அதிகமாக இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, கிராமத்தில் உப்பு கறி குழம்பு இது பாருங்க. இது நல்லா வேகணும், மசாலே இல்லாமல் நம்ம செய்கிறது நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது வேகட்டும், நம்ம மூடி வைக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வச்ச குழம்பு எடுத்து காட்டுமா.
நல்லா வெந்துருச்சு. இதுதான் உப்பு குழம்பு, உப்பு சாறு கறி, உப்பு சாறு குழம்பு செம்மையாக இருக்கும். பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.